அதனால அந்த பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியாது. நான்லாம் சொல்றது, ஒரு எம்பி நிற்கிறானா, ஒரு அரசியல்வாதி நிற்கிறானா, ஒரு எம்எல்ஏ நிற்கிறானா, அவனுக்கு ஒரு எக்ஸாம் வைங்க வாழ்க்கையில், ஒரே ஒரு தேர்வு. கர்ம இது அது பதினெட்டு அத்தியாயம் பகவத்கீதையில மூணாவது அத்தியாயத்தை டெஸ்ட் வை. அது கர்மயோக அத்தியாயம்னு பேரு. செயலை செய், செயலை நேசித்து செய், செயலை செயலுக்காக செய், அதுதான் சாரம். எதையாவது ஒன்று பாஸ் பண்ண தான் சார் வரணும், அப்படிதான் வரணும் இல்லை? அந்த மாதிரி அங்கே நெ நெறிமுறை வச்சுருக்கான். அன்னைக்கு கூட ஒரு ஆறாம் கிளாஸ் பையனை அப்பா வந்து கேட்குறான், வாத்தியார் எப்படி இந்த பையன் இந்த எதிர்காலத்தில் என்ன ஆகும்? கவலையப்படாத, அரசியலில் தலைவராக பிரகாசமாக வருவான். ஆறாவது படிக்கும்போது எப்படியா கண்டுபிடிச்சேன்னா, எந்த கேள்வி கேட்டாலும் நெஞ்சு வலிக்குதுன்னு பெஞ்சில் படுத்துக்கிறான். அதனால இவன் அவன் அரசியலுக்கு தகுதியான ஆள். இன்னொரு ஆசிரியர் சொன்னார், என் பையன் இனிமே வருவான், அவனும் அரசியலில் பிரகாசமாக வருவான். அது எப்படி கண்டுபிடிச்சேன்னா, ஒன்றும் இல்லை, டேபிள் மேலே ஸ்டெத்தாஸ்கோப்பை வச்சேன், ஒரு பேனா வச்சேன், ஒரு புத்தகம் வச்சேன், ஒரு ஸ்பேனர் வச்சேன். ஸ்பேனர் எடுத்தான்னா அவன் வந்து ஒரு தொழிலாளியாக வருவான், ஒரு ஒரு மெக்கானிக்காக வருவான், ஒரு இன்ஜினியராக வருவான். ஸ்டெத்தாஸ்கோப் எடுத்தான்னா அவன் டாக்டராக வருவான். ஒரு புத்தகம் எடுத்தான்னா ஒரு படைப்பாளியாக வருவான். எழுதுகோல் எடுத்தான்னா ஒரு எழுத்தாளனாக வருவான். அதெல்லாம் இங்கே கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி நாற்பது பேரில் முப்பத்தொம்பது பேர் கண்டுபிடிச்சோம். ஓம்புள்ள நாளையும் சேர்த்து தூக்கி போனான். அதனால இவன் அரசியலில் தலைவராக தான் வரணுமே தவிர வேற வழியே கிடையாது நாங்கள் முடிவு பண்ணோம்னு. அது அதுக்கு ஒரு தகுதி இருக்குது. நீங்கள் எப்பயுமே நீங்கள் கிளாஸ் ரூமை கூட பாருங்கள். நான்லாம் முப்பத்தாறு ஆண்டில் நான் சர்வே பண்ணி வச்சுருக்கேன் சார். நீங்கள் எதுவுமே தப்பாகாது. நாற்பது பேர் நாலு ரோவில் உட்காந்தாலும் ஃபர்ஸ்ட் ரோவில் பத்து பேர் இருப்பான், சின்சியராக இருப்பான். பிளாக் போர்டு, வாத்தியார் முகம், பேனா, நோட்டு, இதை தவிர அவன் பார்வையே கிடையாது, ஒன்றும் தெரியாது. அதெல்லாம் பிற்காலத்தில் ஐஏஎஸ், ஐபிஎஸ். செகண்ட் ரோலாம் பார்த்தா கொஞ்சம் நெளியும் அப்படி இப்படி பார்க்கும். அதெல்லாம் வந்து இன்ஜினியரு, டாக்டர், வக்கீல், அந்த பக்கம் க பெரிய பெரிய கரஸ்பாண்டன்ட்டு, பிரின்சிபால், இந்த மாதிரி. ரொம்ப தேர்ட் ரோலாம் பார்த்தீங்கன்னா இந்திய சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தனை ஜாப்லையும் ஃபுல்லாக வந்து உட்காந்துக்கும். ஃபோர்த் ரோ மாப்பிள்ளை பெஞ்சுனே பேர் அது, கவலைப்படாத பெஞ்ச் அது. அவன் எப்பயும் கல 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 கலன்னு தான் இருப்பான். ஏன்னா மூணு ரோவுக்கும் தொந்தரவும் பண்ண மாட்டான். ஏன்னா பிற்காலத்தில் எம்எல்ஏ எம்பி அவன் தான் வரான். ஏன் அன்னைக்கே சிரிக்கிறான்னா, வாங்கடி மூணு பேர் என்கிட்ட தான் லீவ் கியூவில் நிற்கணும், உங்கள் ஃபைலில் நான் கையெழுத்து போட்டால் தான் வேலையே நடக்கும். அவன் அன்னைக்கே முடிவு பண்ணிடுறான். அதனால் யாரும் திறமை இல்லாதவர்கள் பிரபஞ்சத்தில் படைக்கப்படுவதில்லை. அது ஒன்று ஞாபகம் வச்சுங்க. அப்போ அந்த அந்த எடுத்துக்களை எளிமையான மனோபாவம் நமக்கு வாய்க்க பெற்று விட்டால் தனி மனிதன் வாழ்க்கையில ஜெயிப்பான்.